நான் வருவேன், வரும்போது எதுவும் காய் இருந்தாலும் நான் சுமக்க மாட்டேன். எனக்கு எப்பயுமே
நாங்கள் சுமந்துக்கிறோம். Sister first like, thank you. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? வணக்கம், சாப்பிட்டாச்சு. தேசிய மம்மி, ஓ தேவ்பிரியா மம்மியா? நான் தான் ஃபஸ்ட் லைக். நீங்கள் வீடியோ வரல, அதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படித்தான் இப்போவும் லைக்குக்கு சண்டை போடுறதுல, அதுக்கு தான் இப்போ போட்டேன் இப்போவும். ஓகே ஓகே மம்மி அப்படின்றா. No I am first like அப்படின்றா சங்கி. வெங்கடேஷ் தம்பி வாங்க வாங்க, welcome. Hi அக்கா. ஹாய் தம்பி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? இல்லை நான் தான் லைக்கு. ஓகே, நீங்கள் தான் ஃபஸ்ட் லைக்கா? வாங்க தேவ்பிரியா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கோ? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? தம்பி காலை வணக்கம்.
பஸ்ல பஸ்ல வரும்போது ஆமா.
வீடியோ கிளியராக இருக்கா? நாங்கள் மீன் வாங்க போகிறோம். பாய். ஓகே, வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க. Bye sister. Video கிளியராக இருக்கா? வெங்கட் தம்பி, வெங்கடேசன் அவர்களே, போலீஸ்கார் போலீஸ்கார். எம்மா இன்னும் ஒன்றரை மணி நேரம் நடக்கணுமே காட்டுக்கு, அதுக்குள்ளே மூச்சு வாங்குதே. எங்க அக்கா என்ன போயிட்டுருக்கு? என்ன மூச்சு வாங்குது? மெதுவாக நடங்க. காட்டுக்கு போகிறோம் தம்பி. அப்படியே எங்கள் பிஞ்சைக்கு போயிட்டு அப்படியே ஏதாவது காய் கிடக்கா, என்ன விதைச்சிருக்காங்க அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு வரப்போகிறோம்.
நம்மகிட்ட வந்தாதான் அது நம்ம
not clear. Okay, கிளியராக இல்லையா?
அதான் பிரச்சனை.
ஓகே, என்ன பண்ணுறது? இந்த ஊரில் நெட் ப்ராப்ளம், டவரே கிடைக்காது.
இப்போ கம்ப்யூட்டரில் அடித்தா அவங்க பேரில் தான் வரும்.
நம்ம பேர்ல வராதுல்ல. நம்ம டாக்குமெண்ட் விலைக்கு வாங்கி எழுதிட்டு இருக்கோம்.
பண்ணையார் அம்மாவா? யார், நானா?
இதான் காரு.
ஏம்மா அதெல்லாம் நடந்துடலாம் வாம்மா. கால் வலிக்கு வலிக்குன்னு அப்படியே வச்சுட்டே இருந்தா அப்படியே இருந்துரும். இதான் எங்கள் ஊர் செந்தட்டி ஐயனார் கோவில். எப்படி ஆளி அருள் சாப்பிட்டியான்னு தேவிப்பிரியா சிஸ்டர் கேட்குறாங்க. ஹலோ பர்த்டே பாய் இருக்கீங்களா?
சாமி விட்டு வா.
ம்
அது என்னது இவ்வளோ பெருசா விழிச்சு போட்டு இருக்கு?
வாடி.
பயந்துறாரு.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஆளியை பார்த்து ரொம்ப பயப்படுவேன், வந்துருமோ வந்துருமோன்னு.
இல்லைங்கப்பா.
ஹாப்பி பர்த்டே அருள் அப்படின்றாங்க தேவிப்பிரியா சிஸ்டர். எத்த அரைச்சி வந்திருக்கீங்க வச்சிருக்கீங்க பண்ணையாரம்மா? எப்படி கூடி போனோம்?
கரவழி போமா, கரவழி போய் அங்கே இறக்கிடுமா.
ம்
இங்கேயும் கடை இருக்கு.
சவுதியாக கிடக்கு, போனா போயிடுவோம்.
இதுக்கு போக முடியாது.
சரி
ஏ
பிள்ளைய கையில் பிடிச்சிக்கோ கண்ணையா.
கடை இறங்கும்.
அருள் மச்சி இருக்கியா? சிஸ்டர் வீடியோ எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர். Super super. அவளை பிடிப்போ, உருண்டுருவா, எல்லாம் உருண்டுருவா.
அதெல்லாம் பிடிக்க வேண்டாம். பார்த்துக்க பிடிக்க வேண்டாம்.
ஏய் கண்ணா நான் சொல்றது கேளு போ. கையை பிடி, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பு.
இங்க வா, இங்க வா.
கத்தாத.
நான் பெரியவா எல்லாம் பிடிக்க வேண்டாம். நான் உண்மையிலே நான் அதெல்லாம் விழுந்தா தெரியாது. வேறு மாதிரி சொல்லுதாவடா. கருணாநிதி படம் போட்டுக்கோம், டோக்கன் வாங்கணும்னு சொல்லுதாவடா. காட்ட மாட்டேங்கிறா.
ம்
நான் வெயிட் கேட்டேன்னா இது இல்லை அது இல்லைங்க.
ம் ம்
நமக்கு பில்லும் கொடுத்துருக்கான், அடிச்சுக்கு டோக்கனும் கொடுத்துருக்கான். கேட்டு தான் வாங்கணுமா
அப்படியா?
டோக்கன்.
மாணிக்கண்ணே டோக்கன் வாங்கலைன்னு தானே சொன்னாங்க.
அவன் கடையில் உள்ளவன் அவன் போய் எடுத்துக்குவான்.
அம்மா
ம்.
வீடியோ not clear அக்கா. வெங்கட் தம்பி டவரே கிடைக்காது தம்பி, இந்த ஊரில் நெட்டே இருக்காது, இவ்வளவுதான்.
தம்பி நம்ம விஜய் காட்டுறது இங்கே வா இல்லை, அதில் ஒரு ஒத்தப்பனை தெரியுதா?
ஆ
அங்கே இருக்கு.
ஒத்தைய ஒரு பனை மரம் இருக்கு.
ஆ இங்கே இந்த ரெண்டு இங்கே
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் நடக்க.
இந்த ஃபேன் தெரியுதுண்ணா ரெண்டு மரத்துக்கு நடுவில் அதுக்கிட்ட.
ஆ
ஆ
இல்லைம்மா
அதேதான்.
உங்கள் வீடியோ சூப்பர். தம்பிக்கு ரீல்ஸ் பண்ணியிருக்கீங்க, சொல்லவே இல்லை. ஆமாம் சிஸ்டர், பண்ணினேன் தம்பிக்கு. தம்பியா பிள்ளையே காணும், என்ன பண்ணுகிறார் என்று தெரியவில்லை. ஏ வேகமாக நடங்க.
நல்லதுங்க.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த கொத்தாளைக்கு வந்தோம்ல தம்பி, நாங்கள் இந்த கொட்டை உள்ள போட்டுருக்கோம். இந்த பணங்கட்டை போகிறோம் நாங்கள் நோண்டி தோண்டி பணங்கட்டை கொடுத்தாங்க
கைய பிடிச்சு கூட பயமா இருக்குதே.
ஓ, அந்த முளைச்சிருக்கே அது.
நடுவில். ஆமாம்,
இந்த மிஞ்சில பூரா உளுந்து போட்டிருக்கா அவளுக்கு. ஏன் நடங்க.
ஆரமா சைடில்.
இல்லை நட, இப்படி நடந்தா என்னைக்கு போவ?
இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாது, இதுதான் நடக்க முடியும்.
லிங்கராஜா வீட்லயே இருந்துக்கிட்டான்.
நான் கட்டிக்கிறேன். நான் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லுமோன்னு நினச்சேன். உங்களுக்கு தெரியாதுன்னு நான் வாரேன். தானே வருவேன்.
காலைல கால்வலி மாத்திரை போட்டியா?
இந்த கோயிலோட முழு பேர் செந்தட்டி ஐயனார் கோயில்.
ம்
Like done sister, thank you Divya. சாப்பிட்டியா திவ்யா? காலையில் என்ன சாப்பாடு?
இப்படியே நேராக போனால் வர வராது அப்புறம் ஒரு ரோடு வரும்.
ஆமாம்
இதில் போட்டுச்சு செல்லில் செல்லில் போட்டுச்சு வழி
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி.
இதுவாக போனேன் கூட்டி அதை எதையுமே தொட்டாதான் நீ நேராக பார்த்து.
பத்து மணி போங்க.
காஃபி மட்டும்தான் சிஸ்டர், இனிதான் சாப்பிடணுமா? நேரம் என்ன ஆகுது திவ்யா, சாப்பிடு. நான் சாப்பிட்டேன், இங்கே அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் சாப்பிட்டேன் திவ்யா, நீ சாப்பிட்டியா? சீக்கிரம் சாப்பிடு. ஐ ஆம் ஃபர்ஸ்ட் லைக் அக்கா. குட் மார்னிங் சங்கீதா, சாப்பிட்டியா சங்கி? என்ன சாப்பாடு? சீதா சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா திவ்யா. திவ்யா அம்மா வணக்கம் சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். அக்கா வணக்கம், like done, thank you Seetha sister. காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சங்கீதா அம்மா வணக்கம் சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஓகே சிஸ்டர் சாப்பிட்றேன். ஓகேம்மா. ஆகாஷ் பாலா ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அக்கா பொறுமையாக போங்க, மூச்சு வாங்குது. அது வீட்லேயே இருந்துட்டோமா நடக்க முடியல. இன்னும் ஒரு மணி நேரம் நடக்கணும் காட்டுக்கு. இனிமே தான் சாப்பிடணுமா சங்கீதா? லேட் ஆயிடுச்சுல, அவ சாப்பிடலையா காலையில்? சங்கீதாம்மா நான் சாப்பிட்டாச்சு இட்லி, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சீதா சிஸ்டர் கேட்குறாங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு live கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். I am Divya அம்மா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சீதா சிஸ்டர் கேட்குறாங்க.
வேற ஒன்றும் இல்லையா நகை? எதுமா? எது?
I am Prakash Akash from Thiruvanmiyur, E C R Chennai.
அது வேற. இல்லை, Town.
Affordable work from U K north sea side marine tech work. அப்படியா தம்பி? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் live ல வந்ததுக்கு. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? காலையில் சாப்பிட்டேன் சீதாம்மா, சாயங்காலம் இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்றா. என் கொழுந்தன் வரலையா? கொழுந்தன் வரல. அருள் இருக்கியா? சீதா சிஸ்டர் சாப்பிடலை, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. டேடிலாம் டேடிடா வெளியில் போயிட்டு வந்தேன் இப்போ தான். ஓகே சங்கீதம்மான்றாங்க. ஓகே திவ்யாம்மா, அக்கா பொறுமையாக போ, மூச்சு இப்படி வாங்குது. ஆமாம், என்ன மூச்சு வாங்குது.
நடங்க. அருள் மாமா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்கிறா சங்கீதா. எங்கே போகிறீங்க அக்கா? காட்டுக்கு போகிறோம் சங்கி. காட்டில் இன்னொருத்தவங்க எங்கள் பிஞ்சையில் விதைச்சிருக்காங்க. என்ன விதைச்சிருக்காங்க அப்படின்னு போய் பார்த்துட்டு பிஞ்சையில் ஏதாவது காய் இருந்தா, பீக்கங்காய் வெள்ளரிக்காய் ஏதாவது கிடந்தா அப்படியே பறிச்சுட்டு வரலான்ட்டு போகிறோம். அது ரொம்ப தூரமாக இருக்குது பிஞ்சை. நேற்று live ஃபுல்லாக பார்த்துட்டேன். பாத்தியா சங்கி நைட் live? நீ தான் வரல.
இறங்கி கீழே இறங்கி கீழே இறங்கி தான் போ.
எங்கிட்டாம
நேரா போ.
இதுதான் பக்கம்.
இங்கிட்டு.
இங்கிட்டாம
இங்கிட்டாமையா?
இங்கிட்டான் போ. போமா அப்படி.
இடது இப்படி.
இதில் தடை இருக்கும். தடை இருக்குல்ல, ரோடு இருக்குல்ல, அதான் இந்த ரோட்டு நீ போகலாம்.
ஆமா தடம் இருக்கு.
கொஞ்சம் சுற்றி போகலாம்.
சுத்
சுத்தா
போட்டு
சுத்துனா இப்படியே போவோம்.
சுத்துனா இப்படியே போயிடும்.
மட்டும் இருக்கும். சரி சரியா?
நல்ல பாதை இருக்கே.
ம் போயிட்டு ஒண்டி வரலாம்.
இது எங்க இருந்து வரும் இந்த பாதை?
பிரகாசம் தம்பி welcome welcome. சாப்பிட்டீங்களா? அந்த அண்ணாமலை சைக்கிள் எடுத்துகிட்டு போக வேண்டியதுதானே. அண்ணாமலை சைக்கிள் அங்கே இருக்குது, ஊரில் இருக்குது. நான் அம்மா ஊருக்கு வந்திருக்கேன்.
ம்
சாப்பிட்டீங்களா பிரகாசம் பிரதர்? என்ன சாப்பாடு இன்னைக்கு?
தண்ணி
ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்?
வீட்டுல இருந்தா பிடிச்சிட்டு வந்தோடாமா.
அதுக்குள்ளே தண்ணி தவிச்சிருச்சு.
அம்மா பிள்ளை குடிக்கண்டாமா?
இன்னும் முக்கால்வாசி வழி போகணுமே, காவாசி வழி தானே வந்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மடக்கு, இன்னும் ஒரு மடக்கு,
காயத்ரி சிஸ்டர் வாங்க. காட்டுக்கு எதுக்கு?
இன்னும் கொஞ்சம்
ஏதாவது பீக்குங்க ஏதாவது கிடக்கா அப்படின்னு காய் பார்க்க போகிறோம்.
நடங்க.
சாப்பிட்டீங்களா காயத்ரி சிஸ்டர்? வீட்டில் என்ன special? Hi Divi, good morning draw Sangi. சரி ஓகே, உங்களுக்குள்ளே பேசுகிறதா இருந்தால் பேசிக்கோங்க, என்னால் பேச முடியல.
பாதையில அப்படியே நேரா
ஓகேவா? என்கிட்ட யாராவது ஏதாவது கேட்டால் மட்டும் நான் பதில் சொல்கிறேன். ஓகேவா? கோச்சிக்காதீங்க உறவுகளே.
ஹாய் பாப்பா அப்படின்றா சங்கீதா. சங்கீதாக்கு வர்தினி ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். விதை போட்டிங்களா? ஆமாம்மா, நாங்கள் விதைக்கல, எங்களால் விதைக்க முடியல. ஒரு ஆள்கிட்ட விதைக்கிறதுக்கு கொடுத்துருக்கோம்.
அப்படின்டா ஊர்ல ம் தள்ளி இந்த போட்டு
ஒரு அஞ்சாறு வருஷம் பத்து வருஷமாக அவங்க தான் விதைக்கிறாங்க. வருஷம் வருஷம் ஒரு படி உளுந்து, ஒரு படி கடலை, அவங்க போட்டிருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கிலோ அப்படி கொடுப்பாங்க.
மேப் போயிட்டோம். நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தேன். அதான் நம்ம போகிற பாதையில
இப்போ வந்து காய் பொங்கல் வருதுல்ல, அது பீக்கங்காய் வெள்ளரிக்காய் கிடக்கா, ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல்.
தடத்துலேயே போவேன்.
யார்கிட்ட போய் கேட்க முடியும்?
அதுதான் மேப்பு
அதான் அப்படியே நம்ம பிஞ்சையை பார்க்க போய் கிடந்துச்சுன்னா பறிச்சுட்டு வரலாம், நம்ம பிஞ்சை தானே அப்படின்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம்.
தரமே ஏட்டி பஸ் ஸ்டாப்ல இறங்கி இங்கே பார்க்க போவோம்ல, அது அதுக்கு நடுவில் ஒரு வீடு வந்துச்சு.
ஆ ம்
இப்போ போகணும்னா சுற்றி தான் போகணும்.
நம்ம வீட்டுக்கா?
ஆமாம், அந்த இந்திக்காரங்க வீடு இருக்கா,
சரி நிக்கா
ஆமாம், வீடு கட்டுறாங்க, தடத்தில் வீடு கட்டுறாங்க.
அந்த இடத்துல வீடு வருது.
இல்லையா?
தடத்து மேலே அச்சு தான்.
ஆமாம், கத்தாத live பார்ப்பாங்க.
யாரும் இல்லையா?
ஆமாச்சி, ஒரே கல்லு மண்ணு,
இது எந்த ஊர்?
அதுவும் இல்லாம புளி.
இது எங்கள் அம்மா ஊர், ஏன் நான் பிறந்து வளர்ந்த ஊர்
பேர் ஊர் பேரை சொல்லுமா.
செக்காரக்குடி பக்கம் சொக்கலிங்கபுரம். சிஸ்டர் பார்த்து போங்க. ஓகே திவ்யா அம்மா.
தடத்து மேலே கிடையாது.
அப்படித்தான்
இங்கே பாரு, உளுந்துலாம் நல்லா விளைஞ்சி நெத்தாயிட்டுது பாருமா.
அது நடக்கிறதுக்கு சின்ன தடம் வந்துருக்கும்.
ம்
ஏமாய் உளுந்து நெத்தாயிட்டு பாரு.
இதுதானே அங்கே பிடுங்க போகிறோம்.
ம்,
இப்போ பத்து நாள் பன்னெண்டாயிரத்து இருக்கு. பட்டம் இல்லையா?
ம் புரியல.
இல்லை, ரெண்டு பட்டம் போடுவோம்.
வரும்போது இந்த பாதைக்கு தானே வரணும்.
ஆமாம், ஒரு ஆளுக்கு ரெண்டு பட்டம்.
இனிமேல் அங்கே கடி நாளைக்கு கடி கிடக்கும்.
ம்
இங்கே வா. ஏய்
அக்காவுக்கு தூத்துக்குடி.
ஏன்னா உளுந்து பிறக்குவாள உண்மையிலே நீ
ஆச்சி, உ- உளுந்து எடு.
நடந்து போனேன், வெளியே போனேன். சரியா? நீ சின்ன பிள்ளையா இருக்கிறது நீ நடந்துருவிய.
நான் வர்தினி நடந்துக்கிட மாட்டாளோன்னு நினச்சேன்.
எங்க நடக்க
இன்னும் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு பாப்பா.
ஆ, பரவாயில்ல, இதோ ஈஸி.
ஈஸியா?
சரி,
அம்மா
திருப்பி வரல கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வரணும்.
திரும்ப நடக்க முடியலன்னா ஒரு ஒரு மணி நேரம் எங்கேயாவது மரத்தடியில் உட்காந்துருந்துட்டு வர வேண்டியதான்.
அதுக்கு நான் நல்லா ஆகணும் வந்தல.
அரசாங்கம் தொக்குலிங்கபுரத்துக்கு எடுத்துருக்காங்களோ?
மணி பன்னெண்டரை
தெரியலையாமா?
சொக்கலிங்கபுரம் கிரிக்கெட் கிரவுண்டு.
இந்தாங்க,
ம்
மணி பன்னெண்டரை ஆயிட்டு. எம்மா
எத்தனை மணி ஆகுது? சாம இரு, டென்ஷன் பண்ணாது, டென்ஷன் பண்ணாதீங்க.
மணி பன்னெண்டரை.
போ நட. டென்ஷன் பண்ண என்னால் நடக்க முடியாது. திரும்பிடுமான்னு
சச்சி வா.
கையை தோண்டு தோண்டு போனால் தான் வர முடியும்.
நடக்கணும் வந்து ஆகணும்.
சரி நீ நட.
வீடியோ ஸ்டிக்கை வருதாவா? புரியல, என்ன சொல்கிற சங்கி? ஹாய் அக்கா, இனிய காலை வணக்கம்.
சரி தாச்சி, நீ காடு எங்க
ஓ, உங்கள் வீட்டில் எப்படிடா இருப்பாங்க? ஏ பேதியில் போவான், உனக்கு என்னடா வேலை, போங்கடாங்கிட்டு திட்டுற மூடில் இல்லை.
சரியா?
அம்பளை வாசனா, பொம்பளை வாசன்னு வச்சுக்கோ.
வாடகை தரத்துக்கு போயிட்டே இல்லை.
கீர்த்தி குட் மார்னிங்மா, சாப்பிட்டியா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
இனி விற்காது, குஞ்சு வச்சு வந்துருக்காங்க வீட்டில்.
இது ஃபுல்லாக கோரப்புல். வீடியோஸ் டெக்கா ஸ்டிக்கை வருதா? முகிலண்ணா வாங்க வாங்க, வணக்கம். என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு? எங்கம்மா இந்த வெயிலில்? இன்னைக்கு பிஞ்சைக்கு போகிறோனே. பிஞ்சையை பார்த்து அஞ்சாறு வருஷம் ஆச்சு, அதான் அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறோம். தரணி ஹாய் வணக்கம், மதிய வணக்கம். என்ன சாப்பாடு? சண்டே ஸ்பெஷல் வெயிலில் நடக்கிறது தான். பாப்பா நவுலு, இதெல்லாம் உங்கள் வயல்காடா? போகிற இடமெல்லாம் நம்மளோட வயல்காடா அண்ணா? இல்லை, இப்போ ஏற்கனவே வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு மணி நேரமாக நடந்திருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் எங்கள் பிஞ்சைக்கு போக. போயிட்டு சுற்றி பார்த்துட்டு காய் ஏதாவது கிடந்தா எடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு போக ரெண்டு மணி நேரம் ஆகும். உங்கள் அம்மா என்னடா பண்ணுவா? ஏ பொம்பளை வாசன், உங்கள் ஆத்தா என்ன பண்ணுவா? அதையத்தான் எல்லாரும் பண்ணுவாங்க. உன் பொண்டாட்டியை வேணா அனுப்பி விடு. தம்பிமார் நிறைய பேர் நம்பர் கேட்டாங்க, சொல்லு. மானங்கட்டவனே,
மான கட்டாங்க.
மானங்கட்டவனே.
டேய் போடா, அவ திட்டிக்கிட்டே இருப்பா, என்னை கூட திட்டுவா நீ போய்.
இங்க பாரு, சனிங்க எல்லா சனிங்களும் ஒரே நேரத்தில் வருது. உங்க அம்மா கூட்டுவாங்கடா,
டேய் அம்மா கூட நான் போயிட்டு டேய் போயிட்டு போ போடா.
கூட்டுவாங்கடா.
நீ வேற லைஃப் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்க.
அவன் என்னைய கூட தான் அப்படி சொல்லுவான்.
ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது அண்ணா, முகில் அண்ணா. ஸ்கூட்டி இருந்தால் தானே ஓட்ட தெரியும். பதினோராவது லைக்கு, thank you. Like பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. முகில் அண்ணா சிரிக்கிறாங்க.
ஆச்சி, இன்னும் எங்க இருக்கு யாத்தே?
உன்னை என்ன சொன்னேன்? வீட்லயே இருந்து சொன்னா இல்லையா?
நடக்கல இப்போ.
நட வர்தினி நட, காலுக்குள்ளேயே விழாத நட. காட்டுல என்ன வர்தினி? வர்தினி பாப்பா காட்டுக்கு வாரா. கொடை எடுத்துட்டு வந்திருக்கலாமே, கொடை பிடிச்சிட்டே காட்டுக்கு போகவா அண்ணா? வாங்க எல்லாரும். ஹாய் பவானி. ஓகே பவானி அண்ணி, சாப்பிட்டீங்களா? போமா நட ஓடு.
ஆமா முகிலண்ணா, ஆமா முன்னாடி போறது அம்மா. சந்துரு தம்பி ஹாய். மதிய வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களா?
இது காத்தாடி பட்டா போடாம ஒண்ணுமே காட்டல, பட்டா போடாம யார் வர போறான்ட்டு அவன் பாட்டு வச்சிருக்கான். என்னமோ கரண்ட் தயார்.
நானும் அங்க அழகா இருக்குல்ல. பிள்ளைய முன்னால
வா வர்தினி.
பிள்ளை முன்னால வச்சுக்குவா.